எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். திமுக அரசை எதிர்த்து mgr மதுரையில் தோழமை கட்சியினருடன் உண்ணாவிரதம் இருந்தார். அது சித்திரை திருவிழா நேரம். மக்கள் அனைவரும் சித்திரை திருவிழாவில் கலந்து கொள்வார்கள். அதனால் அதிமுக நடத்தும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு மக்கள் ஆதரவு கிடைக்குமா என்ற சந்தேகம் இருந்தது. அதிமுக பிரமுகர்கள் பலர் தேதியை மாற்றலாமா என யோசித்த நேரத்தில் mgr அதே நாளில் நடத்த அறிவித்து விட்டார். அதற்கான ஏற்பாடுகள் முடிந்து காலையில் mgr மற்றும் தோழமை கட்சியினர் சேர்ந்து திலகர் திடல் மேடையில் பெட்ஷீட் விரித்து அமர்ந்து கொண்டனர். மைதானத்தில் மூங்கில் தடுப்புகள் வரிசையாக கட்டி வரிசையில் மக்கள் செல்லுமாறு ஏற்பாடு செய்திருந்தனர். கட்சியினர் எதிர்பார்த்ததை விட காலையிலிருந்தே மக்கள் கூட்டம் சாரசாரையாக வந்து திலகர் திடலில் கட்டியிருந்த மூங்கில் தடுப்பு வரிசையில் நின்று மெதுவாக நகர்ந்து ஊர்வலம் போல் சென்றனர். பா வடிவத்தில் அமைக்கப்பட்டிருந்த வரிசையில் வந்து மேடையில் mgr அமர்ந்திருப்பதை கண்குளிர கண்டு ஒரு கும்பிடு போட்டு சென்று கொண்டிருந்தார்கள். மாலை வரை நாள் முழுதும் இப்படி கூட்டம் வந்து கொண்டே இருந்தது. சித்திரை திருவிழா கள்ளழகர் இங்கே வந்துவிட்டாரோ என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு நிகழ்ச்சி அமைந்திருந்தது. எம்ஜிஆரின் இந்த உண்ணாவிரத நிகழ்ச்சியை கேலி செய்யும் விதமாக திமுகவினர் சிலர் உண்ணும் விரதம் நடத்தினர். மதுரை முனிச்சாலையில் ஒரு டயர் வண்டியை நிறுத்தி அதில் 10 பேர் அமர்ந்து காலை முதல் மாலை வரை தின்று கொண்டே இருந்தனர். வாழைப்பழம், முறுக்கு, வடை, இட்லி, துக்கடா ஐட்டங்கள் எதிரில் வைத்து மெதுவாக அசை போட்டுக் கொண்டே இருந்தனர். அருகே உண்ணும் விரதம் ஏன் என்று விளக்கத்துடன் ஒரு போர்டும் எழுதி வைத்திருந்தனர். அந்த வழியாக சென்ற மக்கள் இதை பார்த்து இது என்ன புது தினுசா இருக்கின்றதே என்று சிரித்து கொண்டே சென்றார்கள். உண்ணாவிரதம், உண்ணும் விரதம் இரண்டையும் படம் எடுத்து பரபரப்பாக அதை பிரிண்ட் போட்டு பத்திரிகையில் சேர்த்தார் எஸ் எஸ் ராமகிருஷ்ணன். மறுநாள் காலையில் அந்த படங்கள் பிரசுரமான தினமலர் பேப்பரை எடுத்துக்கொண்டு mgr தங்கியிருக்கும் மத்திய சுற்றுலா மாளிகைக்கு சென்றார். காலையில் விமானத்தில் சென்னை செல்ல புறப்பட்டு கொண்டிருந்த எம்ஜிஆரிடம் பேப்பரை கொடுத்தார் எஸ் எஸ் ராமகிருஷ்ணன். விமானத்தில் செல்லும்போது படிப்பதாக கூறி கையில் வைத்துக்கொண்டு புறப்பட்டார் mgr. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.